2 பங்கு மைதா மாவு, 2 டம்ளர் 2 பங்கு எடுத்துக்கிறோம். 1/4 பங்கு சர்க்கரை, அதை ஒரு அகலமான ஒரு தாம்பாளத்தட்டு போல் எடுத்துக்கோங்க. அரை பங்கு வரையில் சர்க்கரை நீங்கள் போட்டுக்கலாம். 1/4 பங்கு வாசமில்லாத எண்ணெய் போடணும். நெய்யும் எண்ணெயும் கலந்துக்கலாம். வெறும் எண்ணெய் போட்டுக்கலாம், வெறும் நெய் கூட போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறோம். இப்போ 1/4 பங்கு தண்ணீர், 2 பங்கு மாவுக்கு. நல்லா எல்லாமே கைகளில் போட்டு நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சி வரும். அரைக்கிறதுனா கூட நீங்கள் சர்க்கரையை அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக சிட்டிகை உப்பு, ஒரு 2 சிட்டிகை ஆப்ப சோடா. நல்லா கைகளால் நல்லா தேய்ச்சி விடும் பொழுது சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொடுத்து வந்துடும். 3 நிமிஷத்தில் கரைஞ்சிரும். ஒரு பங்கு மாவை மட்டும் போட்டு நம்ம நல்லா பெரட்டி கொடுக்குறோம். 2 பங்கு மாவும் இழுத்துறோம். ஆனால் ஃபஸ்ட்டு இது போல் தான் நம்ம மெத்தடு பண்ணணும். எல்லா மாவையும் கொட்டக்கூடாது. இப்போ அடுத்த பங்கு மாவு, இதில் 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் மிச்சமாகலாம். ஏன்னா அந்த எண்ணெயோட அடர்த்தி சர்க்கரையோட அடர்த்திக்கு தகுந்தது போல் மிச்சமாகும், மிச்சமாகாமையும் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிச்சமாகுது. நல்லா சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிக்கலாம். கைகளெல்லாம் ஒட்டி வராது. நல்லா ஸ்மூத்தான டோவாக கிடைக்கும். இதை நம்ம உடனடியாக பிஸ்கட் தயாரிச்சிடலாம். அந்த பாம்பே லக்கடி. இந்த பிஸ்கட் முதல்ல நான் 7th standard படிக்கும்போது மிக்சரில் கலந்துருந்தாங்க. அப்போ தான் நான் முதல்ல சாப்பிட்டு பார்த்தது. ரொம்ப காரமாக சாப்பிடும்போது ஒரு ஸ்வீட்டு வாய்க்கு தட்டுப்பட்டது. மாவே போட்டு நல்லா சப்பாத்தி மனையில் நல்லா பெரட்டிக்கலாம், தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெய் வேண்டாம். ஏன்னா மாவுன்னா நல்லா கலண்டு எண்ணெயில் விழும். ஓரளவுக்கு மொத்தமாகவே போட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாக வேண்டாம், ரொம்ப மொத்தமாக வேண்டாம். அந்த திக்னஸை பாருங்களேன். இப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா வேஸ்ட் ஆகாது. இப்போ அதாவது ரொம்ப செவ்வகமாக இருக்கக்கூடாது, சதுரமாக இருக்கக்கூடாது. நம்ம வெட்டும் போதே கொஞ்சம் உப்பி இருக்கிறது போல் சின்ன சின்ன கட்டங்களாக உங்களோட அந்த ஸ்டைலுக்கு தகுந்தது போல் பாருங்கள். நல்லா அந்த மாவுலேருந்து வந்துடும், இப்படி விடுபடும். இவ்வளவு சைடில் இவ்வளோ அடர்த்தி இருக்குது பாருங்கள். எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் போட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட்டு, கடலெண்ணெயில் பொரிச்சா ஒரு டேஸ்ட்டு. நல்லா இதிலேருந்து அப்படியே கலண்டு வந்துடும். மாவில் தேய்ச்சதால் உள்ளே நிறைய அந்த மாய்ச்சர், எண்ணெய் மாய்ச்சர் இருக்கிறதால. இப்போ ஒரு துண்டு போடுறோம், 20% அனலில் அந்த எண்ணெய்க்கு தகுந்தது வெப்பத்துக்கு தகுந்தது போல் போட்டு ஒரு அந்த இரும்பு கம்பி இதனால அப்படியே தொலாவி தொலாவி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்தில் இப்படி கலர் கொடுத்துரும். அப்புறம் கரண்டியை போடுறது. 20% ஃப்ளேமு, அப்புறம் 30% ஃப்ளேமு, அப்புறம் 10% ஃப்ளேம். பாருங்கள், வத வதன்னு தான் விழும். இந்த கலர் வந்தோடனே எடுத்துருங்க. காற்று பட்டு இன்னும் கொஞ்சம் கலர் மெரூன் ஷேட் ஆகும்.
காற்று பட்டோன்னே ஒரு 10 நிமிஷத்தில் நல்ல மொறுமொறுப்பு கொடுத்துரும். அரைப்பங்கு சர்க்கரை, இது மைல்டான இனிப்பாக இருக்கும். அரைப்பங்கு சர்க்கரை போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி பொரிச்சு எடுக்கணும். அதை நான் டிப்ஸில் சொல்கிறேன். கொஞ்சமாக வரமிளகாய் பொடி ஒரு பிஞ்சும் ஒரு பிஞ்சு உப்பும் போட்டு கலந்து விட்டாலும் ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். நல்லா 20 நாள் வரையிலும் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த பாம்பே லக்கடிக்கு நாம் வாசமில்லாத எண்ணெய் மட்டும் சேர்க்கலாம், வெறும் நெய் மட்டுமே சேர்க்கலாம். அதே போல் சர்க்கரை சேர்க்குறது நம்ம கால் பங்கு சேர்த்துருக்கோம், நீங்கள் அரை பங்கு சேர்க்கலாம். அரை பங்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா முதல்ல ஒரு முறை பொரித்து எடுத்துட்டு எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா திரும்ப ஒரு 20% அனலில் திரும்பவும் எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாயிரும். நல்லா உங்களுக்கு தேவையான ஸ்வீட்டும் கிடச்சிரும். மசால் வடெல்லாம் கூட நம்ம இந்த சிஸ்டத்தில் தான் செய்வோம். இதை விட இன்னும் குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா மிக்சரில், மோடா மிக்சர்னு சொல்லுவோமே, அதில் கலந்துக்கிட்டாலும் அட்டகாசமான சுவையாக இருக்கும். உப்பு, வரமிளகாத்தூள் உங்களோட குடும்ப டேஸ்ட்டுக்கு தகுந்தது போல் மாற்றிக்கலாம். மாவு துண்டங்களை எண்ணெயில் சேர்க்கும்போது ஒரு 40% ஃப்ளேம், அப்புறம் 20% ஃப்ளேம் அப்படி கூட்டி குறைச்சி நீங்கள் பொரித்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு போடும்போது வத வதன்னு தான் இருக்கும். அப்புறம் காற்று பட்டு நல்லா மொறுமொறுப்பாயிரும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.